ஹாய், யாழ்ப்பாணத்து ஸ்டைலில் ஒரு பத்திய கறி செய்ய போகிறோம். இதற்கு ஃப்ரெஷ்ஷாக பத்திய குழம்பு பொடி, சரக்கு பொடி செய்ய போகிறோம். இந்த சரக்கு குழம்புக்கு நாங்கள் சுறா மீன் சேர்த்து செய்கிறோம். நெய் போல வெண்ணெய் போல இந்த குழம்பு இருக்கும். உங்களில் எத்தனை பேர் இந்த குழம்பு குடித்திருக்கிறீர்கள்? சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு டிஷ்ஷில் இந்த குழம்பை எடுத்து இப்படி குடித்தால் அவ்வளவு இதமாக இருக்கும். குறிப்பாக குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு இப்படி கொடுக்கலாம். இந்த குழம்பை சாதத்தில் விட்டு சாப்பிடுவது அது இன்னொரு வகையான சுவை. இன்றைக்கு நாங்கள் சாதத்தில் பத்திய கறியோடு ஒரு மல்டி வரையும் Beetroot சம்பளம் zucchini அதில் ஒரு பால் கறியும் செய்து சாப்பிட போகிறோம். இப்படி ஒரு டிஷ் செய்வதற்கு முதல்ல பத்திய பொடி செய்ய ஒரு ஸ்பூன் எடுத்து, அது எந்த ஸ்பூன் என்றாலும் அதில் 2 ஸ்பூன் முழு மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் முழு மிளகு, ஒரு சின்ன பீஸ் விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் பொடி சேர்க்கலாம். பால் கொடுக்கிற தாய்மார்கள், குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு காரம் கூடாது. ஆகவே மிளகாயை தவிர்த்து விடுங்கள். இல்லையே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போடலாம். சாதாரணமாக செய்வதாண்டால் 4-5 காஞ்ச மிளகாய். இது அம்மியில் அரைத்தால் அவ்வளோ வட்டகாசமாக இருக்கும். அம்மி இல்லையே, ஆகவே இந்த விரலி மஞ்சளை இப்படி ஒரு உரலில் போட்டு நொறுக்கி போட்டு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மிளகாய் மல்லி எல்லாவற்றையும் சேர்த்து ஃபைன் பொடியாக முதல்ல அரைத்து எடுக்க வேண்டும். அதற்கு பின்பாக இன்னொரு ஜாருக்கு மாற்றி இன்னும் சில பொருட்கள் போட்டு அரைக்க வேண்டும். இந்த பக்கத்தில் நாங்கள் ஃபிஷ்ஷை கழுவி வைத்து எடுக்க போகிறோம். அதோடு கூட புளி ஒரு நெல்லிக்காய் சைஸில் கரைத்து வைத்து கொண்டோம். இப்போ இந்த ஃபைனாக எடுத்த பொடியை விரும்பினால் சலித்து விட்டு போடலாம். நான் சலிக்கவில்லை. இந்த மீடியம் ஜாருக்கு மாற்றி ஒரு பெரிய வெங்காயத்தின் சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போடணும். அதோடு 2 பீஸ் இஞ்சி அதையும் கட் பண்ணி போட்டு ஒரு முழு பூண்டு அதில் ஒரு 10-12 பல் இருக்கிற மாதிரி அதையும் போட்டு தேங்காய்ப்பு ஒரு 3 மேசக்கரண்டி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஃபைனாய் தண்ணீர் விட்டு அரைத்து எடுங்க. சட்டியை எடுத்து வைத்துக்கொண்டு அடுப்பு போடாமல் வெந்தயம், கறிவேப்பிலை, ஒரு 10-15 சின்ன வெங்காயம், திரும்பவும் ஒரு முழு பூண்டு 10-12 பல் இருக்கிற மாதிரி. பூண்டு அதிகமாக சேர்ப்பது பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலா ஜாரில் தண்ணீர் விட்டு அதையும் கலக்கி ஊற்றி அதன் மேலே உப்பு போட்டு, கல்லுப்பு போடுங்கள், புளியையும் விட்டு இன்னும் அடுப்பு போடவில்லை. இந்த மீனை இதற்குள்ளே இறக்கி விட்டு இனித்தான் அடுப்பு போட வேண்டும். இப்படித்தான் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் செய்வோம். எண்ணெய் கொஞ்சமும் சேர்க்க மாட்டோம். அவ்வளவு சுவையாக, வாசனையாக, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது மீன் வகைகள் என்றால் 10 நிமிஷம் வேகினா போதும். சிக்கனாக இருந்தால் கொஞ்சம் அதிக நேரம் தேவைப்படும். இப்போது அடுப்பை போட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் காண்பிக்கிறேன் பாருங்கள். ஆஹா, என்ன வாசனை தெரியுமா, என்ன கலர் தெரியுமா? அந்த விரலி மஞ்சளுடைய கலரும் இந்த போட்ட மசாலாவின் கலரும் சேர்ந்து அட்டகாசமாக இருக்கிறது. இது கர்ப்பிணி பெண்கள், குழந்தை பெற்ற தாய்மார்கள், பாலூட்டுகிற தாய்மார்கள், வயதுக்கு வந்த பெண்கள், நெஞ்செரிவு செரிமான பிரச்சனை இருக்கிற நோயாளிகள், ஏதேனும் சர்ஜரி முடித்து வந்தவர்கள் எல்லாரும் சாப்பிடலாம். பாருங்க, வெண்ணெய் போல இந்த குழம்பு இருக்கிறதல்லவா. கடையில் சரக்கு பொடி விற்கிறார்கள், அதையும் வாங்கி செய்யலாம். அதை விட நாங்கள் இப்படி ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது அதனுடைய சுவையும் அதனுடைய வாசனையும் ரொம்ப அதிகம். இந்த குழம்போடு கூட ஒரு மல்டி வரை, இதுக்கு கோல்ராபி நூக்கல் என்று சொல்லுவோம் அல்லவா, அதனுடைய இலை சேர்த்து செய்ய போகிறேன். சட்டியில் எண்ணெய், கடுகு, பெரிய சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, என் ஸ்டைலில் கருஞ்சீரகம், ஆளு விதை, எங்கள் மசாலா டப்பா ஸ்பூனால் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு, காஞ்ச மிளகாய் போட்டு, அது வெடிக்க வெங்காயம் போட்டு, இந்த கோல்ராபி இலையை முதல்ல போட்டு உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கி அதன் மேலே கரட் இலை போட போகிறோம். உங்களிடம் இந்த இலைகள் கிடைத்தால் கண்டிப்பாக செய்து பாருங்கள். இந்த இலைகள் இல்லை என்றால் உங்கள்கிட்ட என்ன கீரை வகை இலை வகை இருக்கிறதோ அதை நீங்கள் செய்யலாம். எப்போதும் இந்த இலை வகைகள் எங்கள் உணவில் சேர்த்துக்கொள்வது நல்ல. பச்சை நிறத்திலும் சிவப்பு நிறத்திலும் எங்கள் உணவு வகைகள் இருப்பது எங்களுக்கு ரொம்ப நல்லது.
இதோடு கூட நான் ஒரு Fresh கேரட்டையும் திருவி போடுகிறேன். அப்போ நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். தனியாக ஒரு இலையில் செய்தால் ஒருவேளை கசப்புத்தன்மை தெரியும். நாங்கள் 3 4 இப்படி சேர்க்கும்போது கசப்புத்தன்மை தெரியவே தெரியாது. பாருங்கள், என்னுடைய மல்டி இலை வரை ரெடியாகி கொண்டிருக்கிறது. இறுதியில் கொஞ்சமாய் தேங்காய் பூ போட்டு இறக்கினா வரை தயாராகிவிட்டது. இந்த வரையோடு கூட சுக்கினி, இதை சீமைச்சுரக்காய் என்று சொல்வார்கள். அதில் ஒரு பால் கறி, யாழ்ப்பாணத்து ஸ்டைல். அதுவும் சட்டியில் எண்ணெய், கடுகு, பெரிய சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருஞ்சீரகம், ஆளி விதை வெடிக்க கறிவேப்பிலை போட்டு, வெட்டின வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு, சுக்கினி பிஞ்சாக இருக்கணும், முற்றலாக இருக்கக்கூடாது. அதையும் கட் பண்ணி போட்டு ஒரு உப்பு போட்டு 5 நிமிஷம் வதக்கி அதன் மேலே ஹாட் வாட்டர் விட்டு திரும்ப ஒரு 10 நிமிஷம் வேக வைத்து நான் ஒரு மசாலா போடுகிறேன். அது இங்கே கிடைக்கிறது. உங்களுக்கு கிடைக்காவிட்டால் மகி மசாலா போடலாம். அதுவும் இல்லை என்றால் போடாவிட்டாலும் பரவாயில்லை. இறுதியிலே இதை மசித்து தேங்காய் பால் விட வேண்டும். நான் அதற்கு பதிலாக க்ரீம் விடுகிறேன். கத்தரிக்காய் பால் கறி செய்வது போலத்தான் இதையும் செய்வது அவ்வளவு சுவையாக இருக்கும். அதுவும் இந்த பத்திய குழம்புக்கு அவ்வளவு சுவையாக இருக்கும். க்ரீம் விட்டு விட்டு இறுதியிலே ஆறியதுக்கப்புறம் லைம் விட்டால் நம்முடைய சுக்கினி பால் கறி ரெடி. இதே போல் கீரையும் இந்த பத்திய குழம்புக்கு ரொம்ப நல்லது சேர்த்து சாப்பிடுவதற்கு. கீரை அல்லது இப்படி ஏதேனும் செய்து சாப்பிடலாம். இன்னும் சிவப்பாக ஒன்று பொருள் வேணுமல்லவா? ஆகவே பீட்ரூட் சம்பல். அது வழமை போல் பீட்ரூட்டை ஸ்ப்ரை பண்ணி உப்பு போட்டு வெட்டின வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அதோடு கூட கொஞ்சம் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி போட்டு மல்லித்தழையும் சேர்த்து அதையும் போட்டு லைம் விட்டு கையால் பிசையணும். கையால் பிசையும் போது தான் அதெல்லாம் ஒன்று போல் சேர்ந்து அந்த சுவை நன்றாக இருக்கும். அதையும் பிசைந்து எடுத்தோம்னா எங்களுடைய பீட்ரூட் சம்பல் ரெடி. அதோடு கூட நான் ரைஸுக்கு இன்றைக்கு கேரள மற்ற ரைஸ் எடுத்திருக்கிறேன். ஊர் புழுங்கல் அரிசி எதுவானாலும் போடலாம், வெள்ளை அரிசி சேர்க்க வேண்டாம். அது சேர்க்கும் போது தான் எங்களுக்கு பத்திய குழம்போடு சாப்பிட அவ்வளவு சுவையாகவும் சரீரத்துக்கு நன்மையாகவும் இருக்கும். கேரளா மட்டன் ரைஸுக்கு நான் 2 கப் எடுத்து 4 கப் தண்ணீர் விட்டு 4 விசில் ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறேன். நீங்கள் வெறும் பாத்திரத்தில் வைப்பதானால் 2.5 கப் தண்ணீர் விட்டு 20 நிமிஷம் வேக விடுங்க. இது சீக்கிரம் வேகி வந்துவிடும். இப்போது நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்க, இந்த சாதத்துக்கு சுற்றி சிவப்பு, மல்டி, வெள்ளை, அதன் நடுவிலே இந்த பத்திய குழம்பு வெண்ணெய் போல இருக்கிறதல்லவா? இதை இப்படி ஊற்றி பிசைந்து வாயில் வச்சா என்ன சுவை தெரியுமா? நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், எவ்வளவு சுவையாக இருக்கும் தெரியுமா? அதை விட எங்கள் சரீரத்துக்கு அவ்வளவு நன்மை. இந்த நாள்பட்ட சளி, ஜலதோஷம் அதுகளுக்கும் இந்த பத்திய குழம்பு அவ்வளவு சுவையாக இருக்கும். உண்மையில் எனக்கு இப்போது ஜலதோஷம், ஆகவே தான் நான் இதை செய்து சாப்பிடுகிறேன். நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க, நான் சொல்வது உண்மையா பொய்யான்று. எப்பொழுதும் நான் ரசித்து சுவைத்து சாப்பிட்ட உணவைத்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வருவேன். நான் செய்யாததை நான் சொல்ல மாட்டேன்.
Please like and subscribe my channel and press the bell icon to get new video updates.
என்னுடைய சாப்பாடு ஆறப்போகிறது. இதை எப்பொழுதும் சூடாக, நல்ல சூடாக சாப்பிட்டால்தான் சுவையாக இருக்கும். நான் போய் சாப்பிட போகிறேன். நீங்களும் இதை ஒரு தரம் ஏதும் செய்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக சுகமாக இருங்க. பாய்.